வணக்கம் நண்பர்களே. எம்ஜிஆர் அவர்கள் நடந்து கொண்டே கடிதத்தை பிரிக்கும் இந்த காட்சியும் அருமை. இயக்குனர் கே சங்கர் இயக்கத்தில் வெளியான கலங்கரை விளக்கம் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அழகாக நடந்து வரும் ஒரு காட்சி. சங்கே முழங்கு திரைப்படத்தில் மக்கள் திலகம் நடந்து வரும் இந்த அழகு ஒரு தனி அழகுதான். பணம் படைத்தவன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் நடந்து கொண்டே சிந்திக்கும் காட்சி. சங்கே முழங்கு திரைப்படத்தில் மக்கள் திலகம் செய்யும் இந்த செயலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.